Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு நிரந்தரம், கான்ஸ்டன்ட், பர்மனன்ட். எதுவும் நிரந்தரம் கிடையாது என்பதற்கு ஒரு உண்மை சம்பவத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். தன்னுடைய வெண்கலச் சிலைக்கு முன் உறங்கினார் புகழ்பெற்ற ஹாலிவுட் ஹீரோ அர்னால்டின். பெரிய ஹார் ஹாலிவுட் ஹீரோ அர்னால்டின். அவர் வந்து நல்ல வசதியாக இருக்கும்போது எவ்வளவோ அவருக்கெல்லாம் கிடைத்தது. ஆனால் வசதி குறைந்ததும் பதவி போனதும் புகழ் போனதும் அவரை கவனிப்பார் யாருமே இல்லை. நடிப்பில் படிப்படியாக உயர்ந்து கலிபோர்னியாவில் கவர்னர் என்ற புகழின் உச்சத்தில் இருக்கும் பொழுது தன்னுடைய வெண்கலச் சிலை முகப்பில் நிறுவப்பட்ட வகையில் ஒரு ஆடம்பர ஹோட்டலை திறந்து வைத்தார். ஹோட்டலின் திறப்பு விழாவின் பொழுது அந்த ஆடம்பர ஹோட்டலின் உரிமையாளர் அர்னால்டு எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த ஹோட்டலுக்கு வந்து முன்பதிவு எதுவும் இன்றி இலவசமாக தங்கிக் கொள்ளலாம், அவருக்கு எப்பொழுதுமே ஒரு அறை இருக்கும் என்று அறிவித்தார். நாட்கள் நகர்ந்தன, பதவி போனது, புகழ் போனது. சமீபத்தில் சாதாரண மனிதனாக அந்த ஹோட்டலுக்கு சென்ற அர்னால்டுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. என்ன அதிர்ச்சி? ஹோட்டலில் எல்லா அறைகளும் புக்கிங் ஆகிவிட்டது. தற்பொழுது அறைகள் எதுவும் இல்லை என்று ஹோட்டல் நிர்வாகம் கூறவே அதிர்ச்சியில் உறைந்து போனார் ஹாலிவுட் முன்னாள் ஹீரோ, கலிபோர்னியா முன்னாள் கவர்னர், அந்த ஹோட்டலை திறந்து வைத்த முன்னாள் விஐபி அர்னால்டு ஸ்குவாசு நேக்கர். அவருடைய முழு பெயர் அர்னால்டு ஸ்குவாசு நேக்கர். மனமுடைந்த அர்னால்டு என்ன செய்தார்? தான் திறந்து வைத்து தனக்கு புகழ் பரப்பிய அந்த காலத்தில் நமக்கு சொன்னதெல்லாம் இன்று காற்றோடு போனதே என்று மனமுடைந்த அந்த அர்னால்ட் தான் வைத்திருந்த ஒரு போர்வையை எடுத்துக்கொண்டு அந்த ஹோட்டலின் முகப்பில் தன்னால் திறந்து வைக்கப்பட்ட வெறும் அலங்கார பொருளாக நின்று கொண்டிருந்த தன்னுடைய வெண்கலச் சிலைக்கு முன்னர் செய்வதறியாது ஒரு காரியம் செய்தார். என்ன செய்தார்? அதை நாளை பாகம் இரண்டில் பார்க்கலாமே. இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். எல்லா புகழும் பெரியாண்டவனுக்கே.